வணக்கம் நண்பர்களே. ஐயா எடப்பாடி அவர்கள் வந்து இன்றைக்கி நடந்த மாநாட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, 210 தொகுதியில் வந்து வெற்றி பெற்று தனியாக ஆட்சி அமைப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இருக்கிற வந்து ஐயா ஓபிஎஸ்ஸையும் பிரிச்சுட்டீங்க, செங்கோட்டையனும் பிரிச்சுட்டீங்க, இருக்கிற வந்து எல்லாரையுமே பிரித்து விட்டு நீங்கள் மட்டும் தனியாக நின்று எந்த தொகுதியில் நின்று எப்படி ஜெயிக்க போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க? இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல மரியாதை இருக்குது தமிழ்நாட்டு மக்களிடையே. பெரும்பாலும் வந்து விவசாயிகளிடையே வந்து ஐயா எடப்பாடி அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல மரியாதை இருக்குது. அதை வச்சு மட்டுமே வந்து அவர் வின் பண்ணுவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து நடக்க போகிறதில்ல. ஏன்னா ஓட்டு வந்து ரெண்டாக இருந்தது, இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணாக மாறிடுச்சு. நான் என்டிகேவை சேர்த்தலை, ஏடிஎம்கே, டிஎம்கே, டிவிகே மட்டும்தான் சேர்த்திருக்கேன். ஏன்னா இந்த வச்சு அவங்களுக்கு எப்படியும் ஓட்டு உழ போகிறதில்ல என்டிகேக்கு. அதனால் அந்த கட்சியை நான் சேர்த்தவே இல்லை. ஏன்னா ஓட்டு டிவைட் ஆகிடுச்சு. ஏன்னா எப்படி என்ன நடக்குன்னே தெரியல இப்போ வரப்போகிற எலெக்ஷனில். அதை வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இளைஞர்கள் கையில் பாதி ஓட்டு இருக்குது, வயசானவங்க அப்பா அம்மா அவங்க கையில் ஒரு பாதி ஓட்டு இருக்குது. ஸோ அவங்க வந்து பழைய ஆளுங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு தான். இப்போ பசங்களுக்கு வந்து தெரிஞ்சது எல்லாமே ஒன்றே ஒன்று, தளபதி தான். இப்போ பசங்க எல்லாமே வந்து அப்பா அம்மா கிட்ட சொல்லி அவருக்கு வந்து போட வைக்கணுமே தவிர வேறு வழி இல்லை. ஏன்னா அவங்க காசு இன்னொன்று என்ன, யாருக்கிட்டையாவது காசு வாங்கிட்டா அதுக்கு உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க பேரண்ட்ஸ் எல்லாம். காசு வாங்கிட்டா இல்லை அவங்களுக்கே தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு அந்த மாதிரி காரியத்தை வந்து பண்ணிடாதீங்க. நீங்கள் காசு வாங்கினாலும் உண்மையாக யார் இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் ஓட்டு போடுங்க. அப்போ தான் வந்து நாடு நல்லாயிருக்கும், நம்ம வீடும் நல்லாயிருக்கும்.